வராது வந்த நாயகன் ஒரே சிறந்த ஊர்வரன். வராது வந்த நாயகன் ஒரே சிறந்த ஊர்வரன். தராதரம் புரிந்தவன் நிரந்தரம் நிறைந்தவன். வரம் தரும் உயர்ந்தவன் கரம் கரம் இணைந்தவன் இவன் தலை விநாயகன். வராது வந்த நாயகன் ஒரே சிறந்த ஊர்வரன். தராதரம் புரிந்தவன் நிரந்தரம் நிறைந்தவன். தொடாமலும் படாமலும் உலாவும் காதல் வாகனம் வராமலும் தராமலும் விடாது இந்த வாலிபம். உன்னோடுதான் பின்னோடுதான் வந்தாடும் இந்த மோகனம். கையோடுதான் மெய்யோடுதான் கொஞ்சாமல் என்ன தாமதம். உன் பார்வையாவும் நூதனம் பெண் பாவை நீயும் சீதனம். உன் வார்த்தை அன்பின் சாசனம் பெண் உள்ளம் உந்தன் ஆசனம். அல்லாமலும் கில்லாமலும் தள்ளாடும் இந்த பூவனம். வராது வந்த நாயகன் ஒரே சிறந்த ஊர்வரன். தராதரம் புரிந்தவன் நிரந்தரம் நிறைந்தவன். வரம் தரும் உயர்ந்தவன் கரம் கரம் இணைந்தவன் இவன் தலை விநாயகன். வராது வந்த நாயகன் ஒரே சிறந்த ஓர்வரன். தராதரம் புரிந்தவன் நிரந்தரம் நிறைந்தவன். கல்யாணமும் வைபோகமும் கொண்டாடும் நல்ல நாள் வரும். அந்நாளிலே பொன்னாளிலே என் மாலை உந்தன் தோள் வரும். சல்லாபமும் உல்லாசமும் கண்காணும் நேரம் சோபனம். சொல்லாமலும் கொள்ளாமலும் திண்டாடும் பாவம் பெண்மனம். இந்நேரம் உந்தன் ஞாபகம் உண்டாக நீயும் காரணம். கண்ணார நாமும் காணலாம் செவ்வாழை பந்தல் தோரணம். என் ஆசையும் உன்னாசையும் அந்நாளில் தானே பூரணம். வராது வந்த நாயகன் ஒரே சிறந்த ஓர்வரன். தராதரம் புரிந்தவன் நிரந்தரம் நிறைந்தவன். வரம் தரும் உயர்ந்தவன் கரம் கரம் இணைந்தவன் இவன் தலை விநாயகன். வராது வந்த நாயகன் ஒரே சிறந்த ஓர்வரன். தராதரம் புரிந்தவன் நிரந்தரம் நிறைந்தவன்.